என்ன மேடையில தலைவர் உங்களை தூக்கோ தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்னு.
என்னது நம்ம கிட்டயா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உன்கிட்ட இல்ல, அதெல்லாம் கடையில் இருக்கும். குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
அண்ணே ஒரு அரை குடிண்ணே.
அப்படியா? இந்த
வாடையில அரை கேட்டேன்னு.
அப்படியா? இந்த
சொல்றத கொஞ்சம் விவரமா சொல்ல.
சரக்கு வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி இதையாவது ஆதரி.
நல்லா சொல்லப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
15 வயசுல இருந்து குடிக்கிற.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு?
இப்ப 83.
பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் 35 40லயே போயிடுறான். இதுக்கு 80 வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எத கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
ஏப்பா மாறி, நாங்க காசி ராமேஸ்வரம் போய் ஒரு மாசம் ஆச்சே, ஊர்ல என்ன நடந்துச்சு?
அங்கங்க மறியல் நடந்துச்சு, அதை கண்டிச்சு மீட்டிங் நடந்துச்சு, சர்வ கட்சி ஊர்வலம் நடந்துச்சு, பள்ளிக்கூடம் எல்லாம் மூடியாச்சு.
நாங்க ஊர்ல இருக்கும்போது இதுதானே நடந்துச்சு.
இப்போ அதான் நடக்குது, இனிமே எப்பவும் அதான் நடக்கும். நீங்க காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தா இவங்க எல்லாம் திருந்திருவாங்களா? சரி, அதை விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. நீங்க போன இடத்துல உங்களுக்கு குழந்தை குட்டி கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்களா?
நல்லா வேண்டிக்கிட்டோம். ரிஷிங்க சொன்னாங்க போனதும் புள்ள பிறக்கும்னு.
ரிஷிங்க சொல்லிட்டாங்கல்ல, அப்ப கண்டிப்பா நடக்கும்.
சில்லறை இல்லப்பா, உள்ள போய் அனுப்புறேன்.
சரி, குழந்தைய இங்க தள்ளிட வேண்டித்தான். நல்ல நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
என்னது குழந்தை? என்னங்க என்னங்க, இங்க வாங்களே, இங்க வந்து பாருங்களேன்.
அட, ஏது இந்த குழந்தை எப்படி வந்தது?
தெரியலையே.
என்னங்க இப்பதான குழந்தை இல்லைன்னு காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள பிறந்துருச்சா?
குழந்தை பிறக்கலப்பா, வேற கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
நல்லதுதானே, வளங்க. இவ்வளவு பெரிய சொத்துக்கு வாரிசு வேணும்னு வருத்தப்பட்டீங்கல்ல, அந்த காசி விஸ்வநாதனே குழந்தை கொடுத்திருக்காரு.
விஸ்வநாதனும் கொடுக்கல, வேலாயுதமும் கொடுக்கல,
பின்ன சூலாயுதம் கொடுத்தாரா?
என்ன இந்த ஆளு
வேணும்னு கொண்டு வந்து போட்டிருக்காங்க ஐயா.
யாரு போட்டா என்னங்க, குழந்தை தானங்க, எடுத்து வளங்க.
அது எப்படிப்பா எங்களுக்கு பிறந்த குழந்தைய தானே நாங்க எடுத்து வளர்க்க முடியும்?
இதுவும் பிறந்த குழந்தை தாங்க, மண்ணுல செஞ்சதா? இந்த குழந்தை என்ன செய்ய போறீங்க?
வேலைக்காரன் வந்த உடனே தூக்கி குப்பை தொட்டில போட சொல்ல போறேன்.
குப்பை தொட்டியில போட்டா நாய் நரி கவ்விருங்க. இந்த பாவம் காசிக்கு போனாலும் உங்களை விடாது. பேசாம இதை நானே எடுத்துட்டு போய் எங்காவது விட்டுறேன். வண்டி வாடகை. இந்த வீட்டுக்கு திருஷ்டி பொம்மை வேறயா? அதான் கீழே ரெண்டு நிக்குதே, அப்புறம் எதுக்கு மேல? இவெல்லாம் பொம்பளையா? இல்ல ராட்சசி. இவளுக்கு புள்ளையே பொறக்காது. தாயா இவ? இல்ல பேய். சாக வேண்டிய இவளையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க. வாழ வேண்டிய தாயெல்லாம் கொன்னுட்டாங்க.
என்னப்பா ரிக்ஷா வருமா?
இங்கோ ரிக்ஷா தானா வராது, ஏறி மிதிச்சா வரும்.
சரி ஏறி மிதி, பிள்ளையார் கோயில் வரையிலும் போகணும். என்ன கேக்குற?
லட்ச ரூபாய் கொடுங்க.
அட என்ன நீ?
பின்ன என்ன சாமி, இந்த இருக்கு பிள்ளையார் கோயில், இதுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு பன்னு டீயும் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினி கிடப்பேன். ஏறி குந்துங்க.
சரி வாடி. ஆமா, கையில என்ன குழந்தை?
பின்ன குழந்தைய காலியா வச்சுக்குவாங்க.
அட அது இல்லப்பா, குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ரிக்ஷா எப்படி ஓட்டுவேன்னு.
இந்த அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட நான் கொடுத்துருவேன். நீங்க இறங்கும் போது திருப்பி வாங்கிக்குவேன்.
எங்க வீட்டுல 8 குடுத்தனம், எல்லாரும் குழந்தைய கொண்டாந்து என் மடியில தான் போடுவாங்க. அதே மாதிரி நீயும் போட்ட.
உங்க மடியில 80 குழந்தைய போடலாமா? குழந்தை வளர்க்கிற முகராசி உங்ககிட்ட இருக்கு.
நீ சொல்றது வாஸ்தவம் தாப்பா. குழந்தைங்க எல்லாம் இவரை கண்டா பயப்படும், என்ன கண்டா சிரிக்கும்.
இவரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. நீங்க எப்படி இத்தனை வருஷமா?
போய. இந்தா.
இந்தாப்பா குழந்தை.
உங்க குழந்தைய என்கிட்ட கொடுக்குறீங்க?
என்னப்பா சொல்ற, நீ தானே கொடுத்த?
என்னது குழந்தைய நான் கொடுத்தனா? ஐயா அநியாயம் அக்கிரமா, இங்க வாங்கய்யா, இங்க வாங்க, இங்க வந்து கேளுங்கய்யா, இங்க வாயா வாயா.
என்னையா
ரிக்ஷாவில் சவாரி வந்தாங்கய்யா. இப்ப இந்த குழந்தை என்னதுன்னு சொல்றாங்கய்யா. இது என்ன நியாயம்னு கேளுங்கய்யா.
எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க? வாங்க.
அதானே?
குழந்தை எங்க அழுதா?
ஆமா,
இப்ப சொல்லு, குழந்தை அப்ப என்ன சொன்ன?
என்னதுதான்?
மிதிச்சாத்தான் ரிக்ஷா வருமா? மிதிச்சா ரிக்ஷா மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல எல்லாமே வரும். இந்தா வாடி.
சந்திக்கிற இடத்துல சந்திக்கிறேன்னு சொன்னீங்க, அது இந்த இடம் தானா? பின்ன உன்னை எல்லாம் எங்க சந்திக்க முடியும்? கள்ளு கடையிலையும் சாராய கடையிலையும் தான் சந்திக்கலாம். போடா மண்டபாரு சேவிங் பண்ண சேனை கிழங்காட்ட காட்டு பூனை. என்னங்கடா ஒரு மாதிரியா உட்கார்ந்திருக்கீங்க? சரக்கு சாப்பிடல?
காசு இல்லண்ண.
போனியா அவளண்ண?
சவாரி இல்லண்ணே.
நிலைமை ரொம்ப மோசம் வாத்தியாரே.
ஓஹோ அப்படியா? சரி, காசு நான் தர்றேன், எல்லாரும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
மாரி அண்ணனுக்கு எப்பவுமே இறக்க குணம் தான்.
தலைவர் துரைக்கண்ணுக்கு அடுத்தது அண்ணன் மாறிதான்.
டேய், 50 மில்லிக்கெல்லாம் ஏன்டா என்ன தலைவர் ஆக்குறீங்க? பேசாம சாப்பிடுங்கடா.
அதே பத்தல வாத்தியார.
என்கிட்ட அவ்வளவுதான்ப்பா காசு.
ரேஷனுக்கு பணம் வச்சிருக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் சமாளிச்சிட முடியாதா?
டேய், ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் 8 நாள் இருக்கு, போய் வாங்குடா.
வாங்கிட்டு வர்றேன், ஃபுல்லா வாங்கிட்டு வர்றேன்.
வாத்தியார பத்தலையே.
பத்துல என்ன படுத்துக்கடா.
அண்ணா
கொஞ்சம் இரு, அண்ணன் என்னமோ சொல்றாரு. என்னங்கண்ணே?
ரிக்ஷாவுக்கு வாடகை பணம் அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் கொடுக்கணும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் 8 நாள் இருக்கு, வாங்கு.
இன்னொரு ஃபுல் பாட்டில் வாங்குறேன்.
டேய், எனக்கு சரக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் வேணும். யார் யாருக்கிட்ட காசு இருக்கு?
என்கிட்ட இருக்குது வாத்தியாரு.
என்கிட்டயும் இருக்குண்ணே.
கன்னத்துல கைய வச்சுட்டு காசு இல்லாம உட்கார்ந்து இருந்தீங்க. 50 மில்லி உள்ள போன உடனே அவன் வைக்க கூடாத இடத்துல வச்சிருந்து எடுக்கிறீங்க. நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க.
எனக்கும் பத்தல.
நீ அதே கேஸ் தான்.
ஆல்ரைட்.
குடிகார பசங்களா, குடி குடிய கெடுக்கும்.
Good night.
யாரடா குடிகாரங்க? குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிக்காதீங்கடா.
ஒரு 100 கொடுப்பேன். எவ்வளவு? 100 கொடுப்பேன்.
இந்தாப்பா, என்கிட்ட 100 இல்ல, 50 தான் இருக்கு. இந்த வச்சுக்க நைனா.
எங்கள் தலைவர்
வணக்கம்.
வணக்கம்.
என்ன கன்னியப்பா, சௌக்கியமா?
சௌக்கியங்க.
உனக்கு பேர குழந்தை பிறந்துச்சா?
ஆயிடுச்சுங்க.
என்ன பேர் வச்ச?
வச்சுட்டேங்க.
மாத்தி சிங்கப்பூர்னு வை.
அதென்னங்க ஊர் பேரை சொல்றீங்க?
நீ மட்டும் லோக்கலா பழனி சிதம்பரம்னு வைக்கல, அது மாதிரி சிங்கப்பூர் அமெரிக்கன் வைய.
அப்படியே செய்யறேங்க.
நிறுத்துப்பா. ஆமா சரோஜா, குழந்தை எப்படி இருக்கு?
வணக்கங்க. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலீங்க.
உனக்கு ஒரு அக்கா இருக்குல்ல?
ஆமா.
அந்த குழந்தைய தான் கேட்டேன். சௌக்கியமா? போ போ போ.
வணக்கம் தலைவரே.
வணக்கம். அட கருப்பையா, உன் மவனுக்கு லயன்ஸ் கிளப்ல கால் பிக்ஸ் பண்ண சொன்னனே, கிடைச்சதா?
கிடைச்சுங்க.
திருத்தமா சொல்லியா?
கிடைச்சது.
ஏன் சத்தம் போட்டு சொல்ற? முள்ளமா சொல்லு. போ போ. ஏமா தொழில் ஒழுங்கா நடக்குதா?
புண்ணியத்தில் நல்லாவே நடக்குது.
கடை கொடுக்காத, கெட்டு போயிடுவேன். வணக்கம்.
அதனாலதான் அவர் தலைவரா இருக்காரு.
எவ்வளவு நல்ல மனுஷன்.
அதான் ஊரே அவர் பின்னால போகுது.
மவராச நல்லா இருக்கணும்.
சௌக்கியமா? வணக்கம். என்ன மீனா?
என் பேரு மீனா இல்ல, அஞ்சல.
ஆஹா, மீன் குழம்பான்னு கேட்டேன்.
மீன் அறிஞ்சா மீன் குழம்பு தானே வைப்பாங்க.
புத்திசாலித்தனமா பேசுறது மீன் குழம்பு.
தலைவரே, சாப்பாட்டு இன்னைக்கு இங்க வச்சுக்குவோம்.
வச்சுக்குவோம்.
நல்ல மீன் துண்டா வைமா. ஐயா எத்தனையோ தடவை இந்த பேட்டைக்கு வந்திருக்கிறீங்க, இன்னைக்குதான் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. இந்த குடிசைக்குள்ள வந்து மீன் குழம்பு சாப்பிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க.
ஏயா, நாங்கெல்லாம் குடிசைக்கு வரக்கூடாதா? குடிசையை வச்சுதான் நம்ம நாட்டுல எல்லாமே. குடிசை இல்லைன்னா நம்ம நாட்டுல பல அரசியல் கட்சிகளே கிடையாது.
அது சரி தலைவரே, வந்தவங்க எல்லாம் மேடை மேல ஏறி குடிசை ஒழிப்போம் குடிசை ஒழிப்போம் சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் என் நீண்ட நாள் யோசனைக்கு பிறகு சொல்றேன், தென்னை மரங்களை ஒழிச்சாதான் குடிசையை ஒழிக்க முடியும்.
அப்புறம் தேங்காய்க்கு என்ன செய்வ? தேங்காய் எண்ணெய்க்கு என்ன செய்வ?
கொஞ்ச நாளைக்கு ஜனங்க தலைக்கு எண்ணெய் வைக்காம அலையட்டுமா?
இது அதை விட நல்லா இருக்கு.
ஒரு சின்ன விண்ணப்பம்.
அந்த அப்பமெல்லாம் இங்க வைக்கலையா?
ஷோ ஐயா, என்கிட்ட ஏற்கனவே 40 சைக்கிள் ரிக்ஷா இருக்கு. இன்னும் ஒரு 50 சைக்கிள் ரிக்ஷாவுக்கு லோன் போடலான்னு இருக்கிறேன். நீங்க தான் மனசு வைக்கணும்.
என்னங்க இது வந்த இடத்துல?
அவர் என்ன கேட்டாரு? 50 மாருதி காரா கேட்டாரு, 50 சைக்கிள் ரிக்ஷா தானே கேட்டாரு. என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நாளைக்கே இங்க வந்து நிக்கும்.
அம்மா கருவாடு எடுத்து வை.
ஐயா அதெல்லாம் வேணாமா.
நல்ல கருவாடுங்க.
செத்ததுக்கு அப்புறம் நல்ல பேர் எடுக்கிறதே கருவாடு ஒண்ணுதான்.
யோ, ரிம்ம பெண்ட் எடுக்க கொடுத்து எத்தனை நாள் ஆகுது? நடந்து நடந்து ஏன் முதுக பெண்ட் ஆயிடும் போல இருக்க.
யோ, அருவா கொடுத்து 6 நாள் ஆகுது. இன்னைக்கு அருவா கொடுக்கல, அதாலேயே வெட்டுவேன்.
கருவப்பாளைய சொட்ட தட்டி தரேன்னு வாங்கினியே, காசு வாங்கிட்டு இன்னும் தராம இருக்கியே.
நாம இத்தனை பேர் கத்துறோமே, அவன் கண்ணு முழிச்சு பாக்குறானே.
அதுதானே.
என்னப்பா
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, வேலை செய்யாம தூங்கி வளரிய என்ன அர்த்தம்?
ராத்திரி நைட் ஷோ 2 பார்த்தேன், அதனால தூக்கம் தூக்கமா வருது.
நம்ம ஊர் கொட்டையில நைட் ஷோ ஒண்ணு தானே, நீ எப்படி ரெண்டு பார்த்த?
ஒண்ணு கொட்டைக்கு உள்ள பார்த்தேன், இன்னொன்னு கொட்டைக்கு வெளியில பார்த்தேன்.
வெளியில பாத்தியா? அது என்ன ஆட்டம்?
வந்து உள்ள பார்த்ததை விட வெளியில பார்த்தது அருமையான ஆட்டம். ஒரு ஜோடியின் கண்கொள்ளா காதல் காட்சி.
Senthil, யாருப்பா அது?
சொல்றேன், நம்ம பேட்டையை சேர்ந்த நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கூட ஒன்றி பழகிய ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
இந்த அம்மாவா?
ஐயோ, நான் இல்லைங்க.
<laughs> அது அம்மா இல்லப்பா, பொண்ணு.
பொண்ணா? சரி சரி Senthil, சீக்கிரம் சொல்லு.
சொல்லு Senthil, Senthil சொல்லு சொல்லு Senthil சொல்லு
சொல்லு சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு பார்த்த ரகசியத்தை காசு வாங்காம சொல்லுவேனா? டிக்கெட்டுக்குள்ள ரூபாய கொடுங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? இந்த இந்த சொல்லு சொல்லு சொல்லு.
கொண்டா.
இந்தா என் கட்டணம்.
என்ன நல்லா குறையுது? குடு.
இந்தாங்க 1.90.
தாய் குழந்தைக்கு தனி இடம்.
செந்திலையே எல்லாரும் வைக்கிறாங்க.
அவரு கதை சொல்ல போறாரா?
மேடையில தான் கதை சொல்லுவாங்க, இப்ப பட்டறையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன கதை? காதல் கதை. காதல் கதையா? நீங்க எல்லாரும் வாங்கடி கேக்கலாம்.
உட்காருங்க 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 உட்காருங்கய்யா. ஆமா, இப்படி உட்காந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா?
நீ குடு.
எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த 10 ரூபாய் வச்சுக்கோ.
சீக்கிரமா சொல்றேன். இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க, நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க. என்ன உலகம் ஐயா.
உன் பேத்தி கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போவேன்னு நினைச்சேன், இப்படி பண்ணிட்டே நியாயமா? நைனா, நீ என்ன பரம்பரை, உன் கட்ட இப்படி நீட்டி படுத்துருச்சு. பாக்கும்போது வயிறு எரியுது நைனா.
கல்யாணம் பத்தி பேசிட்டு இருக்காங்க, இருந்து ஆசீர்வாதம் பண்ணாம போயிட்டே தாத்தா.
கூட்டி போங்கம்மா. மேல வந்து பணத்தை கிடந்து அனுப்பிக்கிறாரு. உள்ள கூட்டி போங்கம்மா, தூக்குங்க.
டேய், தாத்தா பூட்டாரு, இன்னைக்கு எல்லாம் ஐயா செலவு தான். நல்லா சாப்பிடுங்கடா. டேய், இந்தடா துட்டு. ஸ்டாப் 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 ஸ்டாப், இறங்குடா பணத்தை. நான் என் தாத்தாவுக்கு மாலை போடணும்.
இத பாரா, ஒரு தடவை தூக்கிட்ட பணத்தை மறுபடியும் இறக்க கூடாது.
டேய், உனக்கு மாலை போடணும்னு ஆசை இருந்தா சுடுகாட்டுல வந்து போடு.
முடியாது, இறக்குங்க பணத்தை, இங்கே தான் போடுவேன்.
டேய், தகராறு பண்ணாம மரியாதையா போயிடு.
தாய், பணத்தை இறங்கல எல்லாரும் இங்கே பொழந்துருவேன். ஏதாவது பண்ண கத்திலே சொருவிடுவேன். என்னங்கடா, உங்ககிட்ட மட்டும்தான் கத்திக்குதா? தபார் என் கையிலையும் கத்திக்குது, கீசிடுவேன்.
எல்லா பயலும் ஓடிட்டானுங்க. யாராவது 4 பேர் கூப்பிடுப்பா, தூக்கிடுவோம்.
இருங்க, இப்பதான் கத்தி உருவிட்டு 2 பேர் ஓடி இருக்கானுங்க. அதுல ஏதாவது ஒண்ணு போனமா தான் வரும். அதையும் இதோட வச்சு தூக்கிடுவோம். பின்ன இவனுக்கெல்லாம் தனியா பாடம் கட்ட முடியுமா?
என்னப்பா நீ இங்க உளுந்து கிடக்குற? ஃபுல்லா போட்டுக்கினியா? அளவோட குடிக்க கூடாது. குடிக்கிறவன் பேரெல்லாம் கெடுக்கிறியே.
ஏன்பா குடிச்சிட்டு இந்த கூத்த அடிக்கிறானுங்களே, இந்த குடிய ஒழிக்க வர வழியே இல்லையா?
நாட்டுல குடிய தயார் பண்றதே 8 கம்பெனி தான் இருக்கு. குடிக்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றவங்க அந்த 8 கம்பெனிக்கு போன் பண்ணி இதை தயார் பண்ணாதீங்கன்னு சொல்லிடலாம். அதை விட்டுட்டு 80 கோடி ஜனங்க கிட்ட தனித்தனியா போய் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு கெஞ்சினா எப்படிங்க நடக்கும்?
நடக்காதுதான். இதுக்கு என்னப்பா வழி?
நம்ம தூக்குவோம்.
ஐயோ, இதுக்கெல்லாம் 4 பேர் வேணும்னு சொல்லுவாங்களே.
இனிமே 2 பேர் தான் தூக்குங்க.
நைனா இப்படி.
கத்தாதீங்க. காரியத்தை முடிச்சுட்டு நைட் ஷோ நான் சினிமாவுக்கு போகணும். டிக்கெட் வேற வாங்கி வச்சிட்டேன்.